அனைவருக்கும் வணக்கம். இந்த சூரிய கிரகணத்தால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன, இந்த கிரகணம் எத்தனை மணிக்கு ஏற்படும், எந்தெந்த பகுதிகளில் காணலாம், எப்படிப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகணத்தின் போது குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேச ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படலாம். பண பரிவர்த்தனைகளை கவனமாக வைத்திருப்பது, உடல் நலத்திற்கு அக்கறை செலுத்துவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மாகல்யபட்சத்தின் நிறைவு நாளாக வருவது மகாளய அமாவாசை. மகாலயபட்சத்தின் 15 நாட்கள் முன்னோர்களை வழிபட முடியாதவர்கள், வழிபட தவறியவர்கள் நிறைவு நாளான இந்த மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வழிபடுவதால ஓராண்டு முழுவதுமே முன்னோர்களை வழிபட்ட பலன் கிடைப்பதும் 21 தலைமுறையின் பாவம் நீங்கும் என சொல்லப்படுது. இந்த ஆண்டு இந்த மகாளய அமாவாசை சூரிய கிரகணமும் இணைந்து வருவதால எப்படி முன்னோர் வழிபாட்டை செய்வது என்ற குழப்பம் பலருக்குமே இருக்கும். கிரகண காலத்தின் தர்ப்பணம் கொடுக்கலாமா என்ற சந்தேகமும் எழுந்திருக்கும். இதற்கான விளக்கங்களையும் பதில்களையும் செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் நம்ம முதல்ல தெரிஞ்சு கொள்வது நல்லது. இந்த 2024ஆம் ஆண்டு மகாளய அமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமையான இன்று இருக்கு. வருடத்தின் மிக முக்கியமான நாள் அமாவாசை. இதுவரை வாழ்நாளில் முன்னோர்களை வழிபட கிடையாது என்பவர்கள் கூட இவர்களுக்கு இருக்கும் பித்ரு தோஷத்தை போக்கி முன்னோர்களின் ஆசையை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான அமாவாசை மகாளய அமாவாசை. இதனால இந்த நாட்கள்ல கண்டிப்பாக முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கு. அக்டோபர் 1ஆம் தேதி இரவு 10:35 மணிக்கு துவங்கி அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 12:34 மணி வரை அமாவாசை திதி இருக்கு. இதனால இதை சர்வ அமாவாசையாக கருதப்படுது. இந்த நாட்கள்ல இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இதனால கிரகணத்தன்று பித்ருகளை வழிபடலாமா, பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாமா, இதனால ஏதாவது பிரச்சனை வருமா, எந்தெந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுப்பது, கிரகணத்தால் யாருக்கு பாதிப்பு ஏற்படும், பாதிப்பு நீங்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல குழப்பங்கள் மக்களிடையே எழுந்தருளிருக்கு. அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:13 மணிக்கு துவங்கி அக்டோபர் 3ஆம் தேதி காலை 3:17 வரை சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. கடைசி 7 நிமிடம் 25 வினாடிகள் கிரகணம் உச்சத்துல இருக்கும் என சொல்லப்படுது. இந்த நேரம் இந்தியாவின் எந்தெந்த பகுதிகளில் தெரியாது என்பதால் கிரகணத்துல எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது.
தெற்கு அமெரிக்கா, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் மட்டுமே சூரிய கிரகணத்தை காண முடியும் என அறிவியலாளர்கள் கூறியிருக்காங்க. இதனால மாகல்ய அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபடுவதற்கும் தர்ப்பணம் கொடுப்பதற்கும் எந்த தடையும் கிடையாது. அதே சமயம் மகாலய அமாவாசை அன்று சூரியன், சந்திரன், கேது, புதன் ஆகிய கிரகணங்கள் கன்னி ராசியில ஒன்று சேர்வது அமைஞ்சிருக்கு. சந்திரன் கன்னி ராசியில அஸ்தம் நட்சத்திரத்துல நுழைவதாக அமைந்துள்ளதால் கன்னி ராசிக்காரர்களுக்கு இது உடல்நலன சிறிது பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால கன்னிராசிக்காரர்கள் மட்டுமே மகாலய அமாவாசை என்று அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று விடலை தேங்காய் விட்டு வழிபடுவது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் மட்டை தேங்காய், அரிசி ஆகியவற்றை கோவில் அர்ச்சகர் அல்லது வேறு யாருக்காவது தானமாக அளிப்பது மிக சிறப்பான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். மகாலய அமாவாசை அன்று செய்யப்படும் தானங்களில் மிகவும் சிறந்தது அன்னதானம். இந்த நாட்களில் வீட்டில் நம்ம செய்ததோ அல்லது கடையில் வாங்கியோ யாராவுக்கு 2 பேருக்கு அன்னதானம் வழங்குவது சிறப்பு. இது தவிர அரிசி, பருப்பு, வெல்லம், தட்சணை, வஸ்திரம் ஆகியவை 5 பொருட்களையும் அந்தணர்களுக்கும் ஏழைகளுக்கும் தானமாக வழங்குவது மிகவும் சிறப்பான பலன்களை நமக்கு தரும். இந்த நாட்கள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, இந்த தானங்களை செய்வதால முன்னோர்களின் அருள் பரிபூர்ணமாக பெற முடியும். சூரிய கிரகணத்திற்கும் இந்தியாவிற்கும் இந்த தொடர்பு கிடையாது என்பதால் இந்தியாவில் வசிப்பவர்கள் தாராளமாக வழக்கம் போல முன்னோர்களின் வழிபாட்டை செய்யலாம், தர்ப்பணம் கொடுக்கலாம். பொதுவாக கிரகணம் என்பது முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாளாக கருதப்படுது. இதனால கிரகணத்தன்று மகாலய அமாவாசை வழிபாட்டினை செய்து தானங்களை அளிப்பதால இன்னும் சிறப்பானதாக சொல்லப்படுது. குறிப்பாக காகம் போன்ற உயிரினங்களுக்கு தெரு ஓரங்களில் வசிப்பவர்களும் அவர்களுக்கு தேவையான உணவு போன்றவற்றை தானமாக அளிக்க வேண்டியது. உதவிகளை செய்வதால பித்ருக்களின் மனம் மகிழ்வதும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. இது போல செய்து வருவதால முன்னோர்களின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த கிரகணத்துல மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை சூரியன் இணைவதால மிதுன ராசிக்காரர்களுக்கு தொல்லைகள் ஏற்படும். பணியிடத்துல மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. சூரிய கிரகணத்தால் கடக ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ வேண்டாம். இல்லையெனில் நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். வியாபாரத்துல அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று நிதானமாக செயல்பட வேண்டியது நல்லது. சூரிய கிரகணத்தின் போது உங்களுக்கு எச்சரிக்கையாக இருப்பதும் ரொம்பவே நல்லது. சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகணம் நிகழ இருப்பதால பண விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் எடுக்கப்படும் வேலைகளில் திடீர் தடைகள் ஏற்படலாம். வாக்குவாதங்களையும் வழக்குகளையும் தவிர்க்க வேண்டும். எதிரிகளால் அவமானம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது நல்லது. பண விஷயத்துல ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசியில பிறந்தவர்கள் இந்த கிரகணத்தால உங்களுடைய வாழ்க்கையில தேவையற்ற பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்துல வேலையை முடிப்பதில் பிறரின் தொந்தரவு ஏற்படலாம். உங்களின் வேலை திட்டங்களை முடிக்க கடின உழைப்பு மற்றும் முதலீடு விஷயங்களை முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். இந்திய நேரப்படி சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:12 மணிக்கு துவங்கி அக்டோபர் 3 நள்ளிரவு 3:17 மணி வரை நிறைவடைகிறது. நெருப்பு வளையம் போன்ற தோன்றக்கூடிய கிரகணத்தின் உச்ச நிலையானது நள்ளிரவு 12:15 மணிக்கு ஏற்படுகிறது. இந்த கிரகணம் தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா சில நாடுகளில் தெரியும். பசிபிக் பெருங்கடல், அட்டாலிக், ஆர்டிக் பகுதிகளில் இந்த சூரிய கிரகணம் ஒரு பகுதியை பார்க்கலாம். இந்தியாவின் இந்த கிரகணத்தை பார்க்க இயலாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக சூரியனை வெறும் கண்ணால் பார்ப்பது கூடாது. அதிலும் குறிப்பாக இந்த கிரகணத்தை சூரியனை உற்று நோக்கும் பொழுது நம்முடைய கண்களை பாதிக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. இதனால பார்வை கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணத்தின் போது குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கிரகண வேளையில நம்ம பாதுகாப்பாக இருப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அக்டோபர் 1ஆம் தேதி 10:35 மணிக்கு துவங்கி அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 12:34 மணி வரை அமாவாசை திதி இருக்கிறதால இந்த சூரிய கிரகணத்துல நம்ம எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் எந்தெந்த பகுதிகளில் தெரியாது என்பதாலும் இந்த கிரகணத்தால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. தெற்கு அமெரிக்கா, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் மட்டுமே சூரிய கிரகணத்தை நாம் காண முடியும் என அறிவியலாளர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.